ஹாய், பூண்டு ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? இது வந்து ஒரு முந்நூறு கிராம்லேருந்து முந்நூற்றம்பது கிராம் பூண்டு இருக்கும், உரித்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான புளி ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி. இதை வந்து வெந்நீரில் போட்டு முதல்ல வந்து நல்லா அலம்பிட்டு வெந்நீரில் போட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற விடுவோம். ரொம்ப தலை தலை தலைன்னு கொதிக்கணும்னு இல்லை, இந்த அளவுக்கு பபுள்ஸ் வந்து சூடேறுனா போதும் தண்ணி. இந்த வெந்நீரில் இப்போ அலம்பின இந்த புளியை வந்து ஊற போட்டிருக்கேன், அது ஊறட்டும். எண்ணெய் நல்லெண்ணெய் ஒரு கண்ணளவு தான் எனக்கு, ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சி எம்எல் இருக்கலாம். நூறு எம்எல்ன்றது இந்த முந்நூறு கிராம் பூண்டுக்கு ஜாஸ்தி, அரை கிலோ பூண்டுக்கு நூறு நூறு எம்எல் வச்சுக்கலாம், கரெக்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா அது பாருங்கள் காஞ்சி சூடாயிடுச்சு. இப்போது இந்த பூண்டெல்லாம் போட்டு வதக்குறோம். எண்ணெய் ஜாஸ்தியும் கிடையாது, அதே சமயம் கம்மியும் கிடையாது. இது வறண்டு வதங்கி சுருள சுருள எண்ணெய் அப்படியே மேலே வந்துடும். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கொதிக்கணும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருக்கேன். இந்த பூண்டோட கலர் மாறி அப்படியே வதங்கி ஒரு ரொம்ப பொன்னிறமாக இல்லை, ஆனால் கலர் சேஞ்ச் ஆகிருக்கணும். இது அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுவோம். அது அதுக்குள்ளே நம்ம கடுகு வெந்தயத்தை வறுத்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம், வேகட்டும். அடுப்பில் வெறும் வானல் வச்சுருக்கேன். இப்போது இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக வெந்தயம் போட்டிருக்கேன். இதை ரெண்டுத்தையும் போட்டு வறுத்துக்கலாம் பொன்னிறமாக. முதல்ல வெந்தயத்தை போட்டு வறுப்போம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு வறுக்கணும். கடாய் சூடாகிற வரைக்கும் அடுப்பை பெருசாக வைக்கலாம். வெந்தயத்தை முதல்ல தனியாக போட்ட அப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டு நிதானமாக வறுக்கணும். வெறும் வானலில் கொஞ்சம் பொன்னிறமாகணும். இது முக்கால் பதம் வறுபடும் போது கடுகு போட்டு கூட சேர்த்து பொரிச்சிக்கலாம். கொஞ்சம் நிதானமாக தான் வறுபடும், ஆனால் அப்படி பண்ணுறது தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெந்தயத்தோட நல்ல அரோமா வந்து அப்போ தான் வரும். இல்லை கரகரன்னு வேகமாக வச்சு வறுத்தோன்னு வச்சுக்கோங்க, கலர் சேஞ்ச் ஆகிடும், ஆனால் வாசனை வராது. அது வாசனை வர வரைக்கும் வறுக்கணும், அதுதான் அங்கே விஷயம். அது வறுபட மட்டும் அது இடையில இடையில வந்து பூண்டை கொஞ்சம் கிளறி கிளறி விடுங்க, மேலேயும் அடியும் மேலுமா, அடியில் உள்ளது மேலேயும் மேலே உள்ளது கீழேயும் போயிட்டு மறுபடியும் மூடி போடுவோம். பாருங்கள், முக்கால் பதம் வெந்திருக்கு. இப்போது வறுத்துருக்கு. இப்போது அந்த கடுகையும் இது கூட சேர்த்து போட்டு வறுத்துக்கலாம்.
பூண்டும் நல்லா வாசனை வர ஆரம்பிக்குது. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுது. அதுவும் வறுபட்டுருது நல்லா. இதுவும் கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்சம் வேகட்டும். சிம்மில் தான் வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இங்கே பாருங்கள், நல்லா அருமையாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. வெந்தயமும் அருமையான வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. கடுகு வெடிக்குது. இதுதான் பதம். நல்லா ஃபுல்லாக கடுகு படபடபடன்னு வெடிக்கும் போது வெந்தயத்தோட வாசனை, கடுகு வாசனை எல்லாமே வர ஆரம்பிக்கும். அப்போ ஆஃப் பண்ணி இதை மிக்சியில் பவுட்ரு போட்டு எடுத்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, கலர் மாற ஆரம்பிக்குது நல்லா. போதும், இந்த அளவு இருந்தால் போதும். ஆஃப் பண்ணிடலாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பவுட்ரு பண்ணிக்கோங்க. எடுத்து இதை தனியாக வச்சுட்டு இதே மிக்சிலேயே பூண்டை போட்டு அரைச்சிக்கலாம். கடுகு வெந்தயம் அரைச்ச அதே மிக்சி ஜார்லேயே பூண்டை வடித்து போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பார்ப்போம், அரைச்சிட்டு வரேன். பூண்டையும் நல்லா அரைச்சாச்சு. எவ்வளோ முடியுமோ அரைச்சிக்கலாம். இதில் ஒரு பத்து பல் பூண்டை தனியாக எடுத்து வச்சுட்டு லேசாக மசிச்சு இதில் சேர்த்துக்கலாம், பூண்டு தெரிகிற மாதிரி. பட் குழந்தைங்க வந்து அந்த பூண்டை எடுத்து சாப்பிட மாட்டாங்க. என் பையனுக்கு பூண்டு ஊறுகாய் பிடிக்கும், ஆனால் பூண்டு எடுக்க மாட்டான். அதனால் மொத்தமாகவே அது தொக்கு ரேஞ்சில் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ பூண்டு வதக்கின அதே எண்ணெயிலேயே நல்லா சூடு பண்ணிக்கணும். இப்போ எண்ணெயை சூடு பண்ணி ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன். நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரியுது. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா முருகலாக பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு கடுகு. பெருங்காய பொடி இந்த ஸ்பூனில் ஒரு குற கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக. மிளகு இதுக்கெல்லாம் வந்து ஊறுகாய்க்கெலாம் பெருங்காய பொடி தான் வாசனையே. ஓகே, இதுவும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த எண்ணெயிலே அரைச்சி வச்ச பூண்டை போட்டு நல்லா பெரட்டுவோம். எண்ணெயும் பூண்டும் அப்படியே சேர்ந்து வரட்டும். வரும்போது மிளகா அப்படிலாம் போட்டுக்கலாம். இப்போ இந்த அரைச்ச ஜாரில் வந்து மிள இது அப்படியே தான் இருக்கும் பூண்டு. இப்போ நம்ம புளித்தண்ணி போட போகிறோம் இல்லையா, அப்போ இதில் போட்டு கரைச்சி எடுத்து ஊற்றிடலாம், வேஸ்ட் ஆக்காமல். இப்போ இதில் வந்து தலை தட்டி ஒரு ஒன்றரை ஸ்பூன், அல்லது காரம் உங்களுக்கு நல்லா ஒத்துக்கும்னா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் மிளகா அப்படி. காரப்பொடி கால் ஸ்பூன், மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பையும் இப்போ போட்டுடலாம்.
உப்பு பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். ஓகே, இப்போது இந்த ஸ்டேஜில் புளியை கரைச்சி ஊற்றிடலாம். பார்க்கலாம். இப்போது இதில் கரைச்சி வச்சுருக்க புளியை விடுறேன். புளி தண்ணி கூட இருக்கிற மாதிரி இருக்கும், பட் அந்த காரத்துக்கு சரியாக இருக்கும். இதை பார்த்தா நீர்க்க இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பூண்டு வந்து இந்த புளி தண்ணியை இழுத்துக்கிட்டு நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு அந்த தொக்கு பதத்துக்கு பிரிஞ்சு வரணும். டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு புளி தண்ணி போட்டு இந்த மிக்சி ஜாரில் இருந்ததையும் நல்லா அலம்பி எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா கொதிக்க வேண்டியது தான். இந்த பொடி இப்போ போடக்கூடாது. இப்போவே போட்டால் என்ன ஆகும், கசந்து போயிடும். அதனால் அது நல்லா கொதித்து கொஞ்சம் சுண்டி வந்த அப்புறம் இதை போட்டுக்கலாம். மீடியமில் வச்சு தான் கொதிக்க விடுறோம். அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனால் இது நல்லா மேலே தெறிக்கும். அதனால் என்ன பண்ணணும், ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். மூடி நல்லா சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ அப்பப்போ வந்து கிளறி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா சுண்டி வரட்டும். நடுவில் நடுவில் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், அடியில் இது பண்ண இறங்காமல். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு வருது. இந்த நேரத்தில் இன்னுமே கூட கொதிக்கணும். ஓகே, இப்போ வந்து அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. புளி தண்ணியோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த பவுட்ரை கொட்டிடலாம். இப்போது வறுத்து அரைச்சி வச்ச கடுகு வெந்தயம் பொடி போடுறோம். போட்டு நல்லா கலக்கி இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது தெரிச்சிக்கிட்டே தான் இருக்கும் மேலே. கண்டிப்பாக சிம்மில் வச்சு தான் சுருளை விடணும். பெருசாக வச்சிங்கன்னா குழம்பு மாதிரி ஆகிடும். அது தொக்கு மாதிரி நமக்கு ஊறுகாய் மாதிரி வேணும்னா கொஞ்சம் சிம்மில் வச்சு நிதானமாக செஞ்சு தான் ஆகணும். செஞ்சால் தான் அதோட டேஸ்ட்டு கிடைக்கும். இது எப்படி சுருண்டு கலரே மாறிடும். இப்போ இந்த குழம்பு பதத்தில் இருக்கிற இந்த கலர் வந்து ஆரஞ்சு கலராக இருக்கிறது நல்ல மெரூன் கலராகவே மாறி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரணும். அது வரைக்கும் நிதானமாக வறுக்கணும், வதக்கணும். இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ கொஞ்சம் கலரி விட்டுட்டு மறுபடியும் மூடி வைக்கணும். அப்பப்போ கொஞ்சம் கலரி விட்டுடணும், அடி பிடிச்சிக்காம. கலர் கொஞ்சம் நல்லா மாறி இருக்குது. இந்த நேரத்தில் நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூனு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீ சே நீங்கள் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி அழகாக சுருண்டு வானலில் ஒட்டாமல் அப்படியே சுருண்டு வந்துடுச்சு. அவ்வளோதான், போதும். இப்போ எனக்கு இந்த ஆயில் போதும், இந்த திட்டத்துக்கு எனக்கு ஓகே. ஒருவேளை சில பேருக்கு நிறைய ஆயில் மிதக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு கம்மியாக இருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஆரம்பிக்கும் போதே நிறைய ஒரு நூறு எம்எல்க்கு மேலே கூட ஆயில் போட்டு ஆரம்பிச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு அருமையாக இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் அருமையான சைட் டிஷ் இது. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.